வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பெற்றோரையும் அருட்தந்தையையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இங்கு வந்திருக்கும் பேராசிரியர்கள் அவர்களுக்கும் பேராசிரியைகள் அவர்களுக்கும் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் எனது கணவரும் எனது சகோதரியும் காரைக்குடியிலிருந்து இந்த பயிற்சிக்கு வந்துள்ளோம். 2 மாதங்களுக்கு முன்பாக இந்த ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு எங்கள் பிள்ளைகளுடன் பார்வையிட்டு சென்றோம். அன்று முதல் எங்கள் மனதில் இங்கு வந்து பயில வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இன்று அந்த எண்ணமும் நிறைவேறியது. என்னுடைய மூத்த சகோதரி எங்களுடைய கிராமத்தில் மனவளக்கலையை அவர்கள் வீட்டில் நடத்த உதவினார்கள். அவர்கள் 10 வருடத்திற்கு முன் மனவளக்கலை பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள். இங்கும் உடற்பயிற்சி, ஆக்னேய தவம், துரியம் தவம், சாந்தி தவம் ஆகிய பயிற்சிகளை கற்றுக் கொடுத்த விதம் எங்களை மிகவும் கவர்ந்தது. எனக்கும் மனதளவிலும் உடல் அளவிலும் நல்ல மாற்றம் கிடைத்தது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். நாங்களும் எங்கள் பிள்ளைகளையும் பேரன் பேத்திகளையும் மனவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ள ஊக்கப்படுத்துவோம். இங்கு உள்ள இயற்கை சூழல் எங்களை மேலும் உற்சாகத்தை கொடுத்தது. எங்களுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுத்தது. 5 நாட்கள் சென்றதே எங்களுக்கு தெரியவில்லை. நாங்களும் எங்கள் தாய் வீட்டுக்கு வந்தது போல் உணர்ந்தோம். 5 நாட்களாக சமையல் வேலை வேறு இல்லாதது மகிழ்ச்சியை தந்தது. இங்கு தயாரித்த உணவுகளும் எங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதில் ஹைலைட் என்னவென்றால் பொங்கல், சாம்பார். மற்ற பயிற்சிகளை கற்றுக்கொள்ள மிகுந்த ஆவலாக உள்ளோம். இந்த மனவளக்கலையை தந்த வேதாத்திரி மகரிஷிக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.